வணக்கம். சாய் ஹைடெக் நர்சரி கார்டன்லேருந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்முடைய நர்சரியில் 10 ரூபாயிலிருந்து என்னென்ன செடிகள் ஸ்டார்ட் ஆகுது, என்னென்ன ருபீஸ்க்கு என்னென்ன பிளான்ட் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சங்குப்பூவில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 வெரைட்டி இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. அடுத்து வந்து டிசம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 கலர் ஸ்டாக் இருக்குது. அந்த லில்லியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கலர் இருக்குங்க. ஒயிட்டு, பிங்க்கு, எல்லோ. எந்த பிளான்ட் எடுத்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 20 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாங்க. இது வந்து கிருஷ்ணா கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. இது வந்து 50 ரூபா வரும். பர்பிள் கலரில் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து ஒரு ஷோ பிளான்ட் தான். இதுக்கு சரியான நேம் தெரியல. அவ்ரி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து ப்ரைஸ் ட்ராப் பண்ணி உங்களுக்கு 50 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கனகாமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு, எல்லோ, ஒயிட் இந்த 3 கலர் இருக்குது. எந்த பிளான்ட் எடுத்தாலும் உங்களுக்கு 40லேருந்து 60 ரூபாய்க்குள்ளே தாங்க வரும். லெமன் கிராஸ் வந்து உங்களுக்கு 50 ரூபா வரும். மைசூர் மல்லி பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு யாரெல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு மட்டுமே 100 ருபீஸ் வரும். டிசம்பரில் light pink, purple, white, red, Ramar colour இந்த மாதிரியான டிசம்பர் கலர் இருக்குங்க. இது வந்து சிரியா நங்கைங்க. சிரியா நங்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபா வரும். இது வந்து ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து உங்களுக்கு 80 ரூபா வருங்க. நாட்டு ஆவாரம்பூ. இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி. மருதாணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது. நாட்டு வெரைட்டி இருக்குது, ரெட் இருக்குது. இது வந்து சேஞ்சிங் ரோஸ். பூக்கள் வந்து காலையில் ஒரு கலரும் மாலை ஒரு நேரம் கலரும் இருக்கும். வாடாமல்லியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய நர்ஸில் ஒரு 3 வெரைட்டி இருக்குங்க. ஒன்று வாடாமல்லி கலர் ஒன்று, அடுத்து வந்து ஒயிட்டு, அடுத்து லைட் பிங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மல்லி, நித்திய மல்லி அப்படின்னு நம்ம சொல்வோம். தினமும் பூத்துட்டே இருக்கிறதுனால இதனுடைய பெயர் நித்திய மல்லி. அடுத்து பார்த்துட்டு ஸ்வீட் துளசி. இதனுடைய இலைகளை சாப்பிடும்போது ரொம்பவே இனிப்பு சுவையுடன் இருக்கும். தவனம், மறிக்குழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டுமே இருக்குது. இது தான் விக்ஸ் துளசி. இதனுடைய லீஃபை சாப்பிடும்போது இது வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். அடுத்து ரோஸ்மேரி மதர் பிளான்ட்டு உங்களுக்கு 100 ருபீஸ் மட்டும்தாங்க. 5 லிட்டர் பேக்கில் நம்மக்கிட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட செடிகள் இருக்குது. பட் இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் 100 ருபீஸ் மட்டும்தான். கேஷவர்த்தினி உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டும்தாங்க. குவாலிட்டியான பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அடுத்து நாகதாளி. இதனுடைய ஃப்ரேக்ரன்ஸ் வந்து வாசனை வந்து வேறு விதமாக இருக்கும். ஃபெர்ன் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச் பாட்டில் 100 ருபீஸ் வரும். தொட்டாசினிங்கி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 ரூபா வருங்க. நாளைக்கு ஆஃபர் ப்ரைஸ்ன்றது இன்றைக்கி நாளைக்கு ஆஃபர் ப்ரைஸில் 30 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து நாகமல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 60 ரூபா வருங்க. வல்லாரை. வல்லாரை வந்து உங்களுக்கு 30 ரூபா வருங்க. இதுதான் ஒரிஜினல் நாட்டு வல்லாரை. மூளை வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை. இது வந்து வெர்பினா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த 2 கலர் இருக்குது. இந்த 2 கலரும் ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு 50 ரூபா வரும். கோலியஸ் எந்த கலர் எடுத்தாலும் உங்களுக்கு 30 ரூபா வரும். 10 கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு 350 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அப்படி இல்லை தனித்தனியாக ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அடுத்து பார்க்குறது வசம்பு. இந்த வசம்பனுடைய பயன்பாடு அதிகம்னு சொல்லலாம். ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 80 ரூபா வரும். குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை. தூதுவளையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பூ கலரும் வெள்ளை கலரும் இருக்குங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஈச் பிளான்ட்டும் உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். பூனை மீசை இந்த பிளான்ட் வந்து 80 ரூபா வருங்க. இதனுடைய பூக்கள் பூனையினுடைய மீசையினுடைய வடிவத்தை பெற்றுள்ளதுனால தான் இதற்கு வந்து பூனை மீசைன்னு பேருங்க. அடுத்து பார்க்குறது வந்து இது வந்து டயாந்தஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஈச் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் வரும். உங்களுக்கு எந்த பிளான்ட் தேவைப்படுதோ அந்த பிளான்ட்டை நீங்கள் பை பண்ணிக்கலாம். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே 2 லிட்டர் பேக்கில் இருக்கும். நாங்கள் எஸ்டி ப்ரொஃபஷனல் எம்எஸ்எஸ் பார்சலில் அனுப்புவோம். உங்களுக்கு எதில் வேணுமோ நீங்கள் அதில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்குது வெத்தலை செடிங்க. ஒரு வெத்தலை செடி வந்து பார்த்திங்கன்னா ஈச் வந்து 30 ரூபாய் மட்டும்தான் வருங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். மகாலட்சுமியுடைய அம்சத்தை பெற்றுள்ளதுனால இது நிறையவே முக்கியத்துவம் இருக்கும். இதுதான் நீர் பிரமி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் உங்களுக்கு 50 ரூபாய் வரும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து சித்தரத்தை. இந்த சித்தரத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இயற்கை பூச்சிக்கொல்லியாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். செடியினுடைய வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் இருந்துச்சுன்னா இதனுடைய கிழங்குகளை நம்ம எடுத்து ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சி கண்ட்ரோல் ஆகும். அடுத்து பார்த்துட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேறு. இது வந்து ஆடாதொடை. அடுத்து பார்த்துட்டு இருக்குது டெய்ஸி. டெய்ஸியில் வந்து பார்த்திங்கன்னா 4 கலர் இருக்குது. 4 கலருமே சேர்ந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் 180 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். தனித்தனியாக வாங்கும்போது 50 ரூபாய் வரும். மருகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்குது. டெய்ஸியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியான இருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வருடம் முழுவதும் பூக்களானது பூத்துட்டே இருக்கும். பால்சமத்தில் வந்து ஒரு 5 கலர் இப்போ இருக்குது. இப்போதைக்கு பூ எடுத்திருக்கிறது 2 கலர் எடுத்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். சில்வர் டஸ்ட் இந்த பிளான்ட் வந்து ஜஸ்ட்டு நாளைக்கு ஆஃபர் ப்ரைஸில் 30 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லேண்டனா. இந்த லேண்டனாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கலர் இருக்குது. அதில் என்னென்ன கலர்னால் ஒயிட்டு, ஆரஞ்சு, அப்புறம் அந்த பர்பிள் கலரு, அடுத்து வந்து பார்க்குறது எல்லோ கலரு. அந்த 4 கலரும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேணும்னா 200 வருங்க. நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா ஒரு பிளான்ட் வந்து 50 ருபீஸ் வரும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தங்க அரளி. பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது ஜேடு. இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு 50 ரூபாய் மட்டும்தான். 6 இன்ச் பாட்டில் இருக்கும். குவாலிட்டியாகவே இருக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டுரண்டா. இந்த டுரண்டா வந்து பார்டரிங்காக பயன்படுத்துவாங்க. அதில் 2 கலர் இருக்குது. ஒன்று ஒயிட்டு, அடுத்து பார்க்குறது பர்பிள் கலரு. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பிளான்ட் வச்சாலுமே நீங்கள் தேவையான ஷேப்பில் அந்த பிளான்ட்டை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்குறது கருங்குவளை. சனீஸ்வரனுக்கு உகந்த ஒரு பூச்செடிங்க இது. நிறைய பேருக்கு வந்து இந்த செடியை வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நாட்டு செம்பருத்திங்க. நாட்டு செம்பருத்திகள் எல்லாமே எது எடுத்தாலும் உங்களுக்கு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வருங்க.
இந்த ஆஃபர் வந்து இந்த 2 டேஸ் மட்டும்தான் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் செம்பருத்தி மட்டுமே நம்ம வீடியோ பதிவு போட போகிறோம். ஸ்பைடர் பிளான்ட்டு, இது ஒரு இன்டோர் பிளான்ட்டு. பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. நீங்கள் இதை வீட்டில் கூட வளர்க்கலாம். இது வந்து ரெட் கலர் டிசம்பர் நம்மக்கிட்ட 3 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். அரேலியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா வரும். குவாலிட்டியான பிளான்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து தண்ணீர் விட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறையவே மருத்துவ குணங்கள் உள்ளடக்கிய ஒரு செடி. ஈப்போர்பியாவில் வந்து ரெட்டு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் ரெட்டு இருக்குது. அப்புறம் அந்த ஆரஞ்சு கலர் கூட இருக்குது. ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறப்போ ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக வளர்க்க முடியும். அடுத்து பார்க்குறது முசாண்டா. முசாண்டாவில் வந்து 2 கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது குரோட்டான்ஸ். இந்த குரோட்டான்ஸ் வந்து நீங்கள் பார்டரிங்காக பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 or 2 plant வந்து நம்ம கடைக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். இது வந்து ரியோ. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்பவே அற்புதமான பிளான்ட்டு. இது வந்து நாட்டு செம்பருத்தியில் வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க்கு, பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் கல்வாழை, இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், எல்லோ கலர் இருக்குங்க. ஈச் பிளான்ட் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ் வரும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது ரங்கோன் மல்லி. ரங்கோன் மல்லியில் வந்து சிங்கிள் பெட்டல் இருக்குது, அப்புறமா டபுள் பெட்டல் இருக்குது. அரளிலி வந்து ரெட்டு, ஒயிட்டு, அப்புறம் ஆரஞ்சு, இந்த மாதிரி ஒரு 4-5 கலர் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது டெக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு அழகாக இருக்கும். ஆரஞ்சு கலரில் பூக்கள் பூத்துகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம். நந்தியாவட்டத்தில் வந்து இது வந்து சங்கு சக்கரை நந்தியாவட்டம், வெரிகேட்டட் நந்தியாவட்டம், மலராத நந்தியாவட்டம், ஒரு 4-5 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்ரீலங்கன் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. பூக்கள் பூத்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து எந்த ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இருக்காது, பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த டிசம்பர் பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பவுடர் டஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஒரு பூக்கள் வந்து பூக்கணும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த செடியை பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதனுடைய பூக்கள் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த செம்பருத்தி செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பிளான்ட்ஸ் நட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு தினமும் பூக்களானது 30, 50, 100 பூக்களுக்கு மேலே பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான பூக்கள் வெரைட்டி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம், ரோஸ் நந்தியாவட்டம், நிக்கோடியா அதுக்கு முன்னாடி அந்த கத்திரிப்பு கலரில் பூக்கள் பூத்துட்டு இருந்தது. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதி மல்லி. ஜாதி மல்லியில் வந்து வெள்ளை ஜாதி மல்லி, கலர் ஜாதி மல்லி இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது செரி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்பரா செரி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. இந்த பிளான்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஜெட்ரோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே நல்ல பிளான்ட்டு. இந்த மாதிரி நிறைய செடிகள் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு செடிகள் வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம்.